நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அற்புதம். நான் விஜயலட்சுமி, கர்நாடகாவில் இருந்து. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் நிகழ்த்திய ஒரு அற்புதத்தை பகிர்ந்து கொள்கிறேன். நான் பல வருடங்களாக அமிலத்தன்மையால் அவதிப்பட்டு வந்தேன். கூடுதலாக என் வயிற்றின் இடது பக்கத்தில் ஒரு கட்டி இருப்பது போல் உணர்ந்தேன். அமிலத்தன்மை என்னை சோர்வடையச் செய்யும். மேலும் எனக்கு மார்பில் தொடர்ந்து எரியும் உணர்வு இருந்தது. என் வயிற்றின் உள்ளே இருக்கும் அந்த கட்டி நான் தும்மும் போதும் இருமும் போதும் ஒரு பக்கம் சாய்ந்து படுக்கும் போதும் அல்லது வயிற்று அசைவு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு செயலிலும் எனக்கு பயங்கர வலியை ஏற்படுத்தியது. இந்த அசௌகரியத்தின் விளைவாக எனக்கு தொடர்ந்து முதுகுவலி ஏற்பட்டது. அசௌகரியம் என்னை மிகவும் தொந்தரவு செய்தது. அவ்வாறு வலி ஏற்படும் போது குறைந்தது பதினைந்து நிமிடங்கள் நீடிக்கும். நான் தினமும் ஆன்லைன் கான்ஃபரன்ஸ்களில் கலந்து கொள்ள ஆரம்பித்தேன். மேலும் எனது அனைத்து நோய்களில் இருந்தும் என்னை குணப்படுத்த ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் பிரார்த்தனை செய்தேன். பின்னர் அற்புதமாக எனது அமிலத்தன்மை பிரச்சனை மறைந்துவிட்டது. கடந்த ஆறு மாதங்களாக எனக்கு அமிலத்தன்மை பிரச்சனைகள் எதுவும் இல்லை. அந்த கட்டியும் இப்போது இல்லை என்பதை நான் உணர்கிறேன். எனக்கு முதுகுவலியும் வந்து ஒரு மாதமாகிவிட்டது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான், உங்கள் தாமரை பாதங்களில் என் எல்லையற்ற நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.